குடமிளகானா நம்ம நிறைய பேர் வந்து இந்த ஃப்ரைட் ரைஸில் அப்படின்னு தான் சாப்பிட்ருப்போம். ஆனால் மற்றபடி வேறு எப்படியா டிஷ் செய்ய முடியுமானா நிஜமாகவே அதில் நிறையவே இருக்குங்க. அது முட்டையோடு சேர்த்து நீங்கள் குடமிளகா செய்யும்போது அப்படி ஒரு சூப்பரான டேஸ்ட் இருக்கும். முக்கியமாக இந்த சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட் செமையாக இருக்குங்க. இன்றைக்கி நான் செய்யறதுக்கு 1/4 கிலோ குடமிளகா எடுத்திருக்கேன். ஒரு குடமிளகா, 4 முட்டை, 4 பெரிய வெங்காயம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் தான் சின்ன வெங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். எப்போவும் நம்ம கட் பண்ணுறது இல்லாமல் இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சாப்பிட்றதுக்கு நிஜமாகவே செம சூப்பராக இருக்குங்க. குட்டீஸும் வந்து வேணானே சொல்ல மாட்டாங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி போட்டுக்கலாம். இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் முட்டையோடு சேர்ந்து செய்கிறப்போ. அடுப்பை பற்ற வச்சு பேன் வச்சிடலாம். பேன் சூடானதும் ஒரு 6லேருந்து 7 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக சீரகம் போட்டுருங்க. சீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அதுதான் இதோட மெயின் டேஸ்ட்டே. வெங்காயம் வதங்கிறதுக்கு இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். குடமிளகாவை கட் பண்ணும்போது உள்ளே அந்த விதையெல்லாம் இருக்கும். விதையெல்லாத்தையும் எடுத்துட்டு சேருங்க. இந்த மாதிரி குடமிளகாவில் விதை இருக்கும், அதோடு சேர்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் இதை எடுத்துட்டு கட் பண்ணிக்கோங்க. பசங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது குடமிளகாய் எப்போவுமே இந்த ஃப்ரைட் ரைஸில் தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இது ஏன் ரெகுலராக நம்ம சாப்பிட்றதில்ல அப்படின்னா அது குடமிளகா அதில் என்ன இருக்கணும். ஆனால் விட்டமின் சி கண்டென்ட் இதில் நல்லா இருக்குங்க. நம்ம குறைஞ்சது வாரத்துக்கு ஒரு தடவை அது குடமிளகா வந்து சாப்பாட்டில் நம்ம சாம்பார் வைக்கலாம். இதில் நீங்கள் அதுக்கப்புறம் வந்து கூட்டு செய்யலாம். இதே மாதிரி வந்து சப்பாத்தியோட கிரேவி செய்யலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி முட்டையோட சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட் நிஜமாக ரொம்ப அருமையாக இருக்கும். பசங்களுக்கு நிறைய செஞ்சு கொடுங்க. நல்லா இந்த வந்து அடிக்கடி சளி பிடிக்குது, இருமல் வருது அப்படின்ற பசங்களுக்கு குடமிளகாவோட நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக அவங்களுக்கு நல்லாவே கேட்கும். குடமிளகா வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காது. ஆனால் ரொம்பலாம் வதக்கெல்லாம் வேண்டியதில்லை. ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே வதங்கட்டும். நம்ம இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்துக்கு குடமிளகா சூப்பராக வதங்கி இருக்குது.
இப்போ இதில் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். எப்போ யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. குடமிளகால காரமே இருக்காது, நிறைய பேர்த்துக்கு அதுவே தெரியாது. குடமிளகானா ரொம்ப காரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க, அதே தப்பு. கொஞ்சமாக சீரக பொடி, கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். உங்களுக்கு இன்னும் காரம் நிறைய பிடிக்கும்னா நீங்கள் தனி மிளகாத்தூளும் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். ஆனால் பசங்களுக்கு கொடுக்குறப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு மிளகுத்தூள் சேர்த்து கொடுங்க. முட்டையை போட்டதுக்கப்புறமா அதை இன்னுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சளி பிடிச்சிருக்கு, ரொம்ப இரும்பலாக இருக்குது, தொண்டை வறட்டல் அடங்கவே இல்லைன்னா நீங்கள் மிளகு கூட திப்பிலியும் சேர்த்து கொஞ்சம் பொடி பண்ணி கொடுத்தீங்கன்னா இன்னுமே நல்லாவே கேட்குங்க பசங்களுக்கு. இது அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களா இருக்கிற நம்மளே அதை சேர்த்து சாப்பிடும்போது சுவையும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, ஆரோக்கியமும் கூட. நம்ம குடமிளகா நல்லா வெந்துருச்சு. தண்ணி எதுவுமே நீங்கள் சேர்க்க வேணாம். ஏன்னா குடமிளகாலே நல்லா வந்து தண்ணி விட்டு நல்லா வேக ஆரம்பிக்கும். நீங்கள் மூடி போட்டும் மூட வேணாம். ஏன்னா மூடி போட்டு மூடினீங்கன்னா ஒரு மாதிரி சல்லுன்னு இல்லாமல் ஒரு மாதிரி ரொம்ப கரைஞ்ச மாதிரி வெந்துடும். ஸோ எந்த காரணத்தை கொண்டும் மூடி போட்டு மூடாமல் இப்படி ஓப்பனாகவே நீங்கள் ஃப்ரை பண்ணி குக் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையை சேர்க்க ஆரம்பிச்சலாம். முட்டையை சேர்க்கறதுக்கு முன்னாடி குட மிளகா நல்லா வெந்திருக்கணுங்க. ஏன்னா அரை வேக்காடாக எடுத்திங்கன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால குட மிளகா வெந்துருச்சுனாவே நல்லா நிறம் மாறிடும். இப்போ இது வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இப்போ இதுலேருந்து ஒரு மிளகாவை எடுத்திங்கன்னா இந்த மாதிரி அமுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி கரையும். உங்களுக்கு பார்க்கறதுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும், அப்படியே கரைஞ்சிரும். பார்த்தீங்கன்னா இப்போ இதை நீங்கள் அமுத்தி விட்டதுக்கே அவ்வளோ தண்ணி இறங்குது. ஏன்னா குடமிளகால அவ்வளோ ஒரு தண்ணி கண்டென்ட் இருக்கும். வெயில் காலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கு, கலரே மாறி இருக்குது. ஜஸ்ட் இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா அப்படியே வந்து நசுங்கிரும். இதுதான் வெந்துருச்சா இல்லையா நீங்கள் பார்க்கறதுக்கான பதம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். உப்பு வேணும்னா இப்போயே பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு மட்டும் நம்ம மிளகு மட்டும் தனியாக ஆட் பண்ணுவோம். இப்போ இது கூட ஒவ்வொரு முட்டையாக நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். முட்டை உடச்சி ஊற்றும் போது பார்த்து ஓடு அதில் விழுந்துடாமல் இருக்கட்டும். ஏன்னா பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால கவனமாக உடைங்க.
உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். நான் இது வந்து ஒரு 3லேருந்து 4 பேர்த்துக்கு ஆகிற அளவுக்கு எடுத்திருக்கேன். 1/4 கிலோ குடமிளகாக்கு 4 முட்டை, 3 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லா முட்டை தனித்தனியாக ஆகிற அளவுக்கு வதக்குங்க. இதுலேருந்து நல்லா பிரிஞ்சு வரும். ரொம்ப போட்டு கிண்டிகிட்டேவும் இருக்காதிங்க. ஜஸ்ட் அப்படியே கொஞ்சம் இப்படி விட்டுட்டிங்கன்னா அது வேகும். முட்டை வெந்தாதான் நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய இந்த போட்டு கிண்டிகிட்டே இருந்து ஒரு மாதிரி பொடி பொடியாக தனியாக முட்டை தனியாக குடமிளகா தனியான்னு எடுத்துருவாங்க. இந்த மாதிரி விட்டுட்டுனீங்கன்னா முட்டையோடு அது அப்படியே நல்லா பிளெண்ட் ஆகி வெந்துடும், நல்லாவே இருக்கும் அது. இப்போது நம்ம ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய முட்டையும் குடமிளகாவும். இந்த ஸ்டேஜில் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா மிளகுத்தூள் நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா ரொம்ப வெந்துச்சுன்னா டேஸ்ட் ஃப்ளேவர் இருக்காது. இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கான மிளகு போட்டுப்போம். கிட்டத்தட்ட நான் அரை ஸ்பூன் மிளகு கிட்ட ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இன்னும் பிடிக்கணும் இன்னும் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மெயினாக இந்த வறட்டு இருமல் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து முட்டையோடு சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா அந்த வறட்டு இருமல் நல்லாவே கேட்குங்க. கேப்சிகம் வந்து நம்ம அவ்வளோ சொல்கிறோம், என்ன கேப்சிகம் தானே அப்படின்றோம், குடமிளகா தானே. இதில் நல்லா வந்து எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது, விட்டமின் சி இருக்கனால நல்லா வந்து உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் வரும். அந்த சளி பிடிக்கிறவங்களுக்கு முக்கியமாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அந்த சளி பிடிக்கிறது சீக்கிரமாகவே உங்களுக்கு ரிலீஃப் ஆகும். இந்த மூக்கில் ஒழுகிட்டே இருக்குது, எவ்வளோதான் வந்து குளித்தாலும் அந்த உடம்புல ஹீட் இறங்காமல் அந்த ட்ரை கோல்டும் இருக்குது அப்படின்போது இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லாவே கேட்குங்க. அதுக்கு குடமிளகால இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க சூப்பராக விரும்பி நல்லாவே சாப்பிடுவாங்க. ஸோ நம்மளுடைய முட்டை குடமிளகா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சாப்பிட வேண்டியதாங்க வேலை. பசங்களுக்கு இது நீங்கள் ப்ரெட்டுக்குள்ளேயும் இல்லை சப்பாத்திக்குள்ளேயும் ரோல் பண்ணி கெச்சப்போட சேர்த்து கொடுத்தீங்கனாலும் நிஜமாகவே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா முட்டை அப்படின் போது அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் லைட்டாக கெச்சப் ஆட் பண்ணி ரோல் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா மதிய ஸ்நாக்ஸ் பாக்ஸ் சூப்பராக காலியாகுங்க.